அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னீங்கன்னா, மேஷ ராசி என்பவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதமானது எவ்வளவு சிறப்பான பலன்களெல்லாம் கொடுக்க போகுது, அதற்கு உண்டான பரிகாரங்கள் என்ன, வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் மேஷராசி என்பவர்களுக்கு திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், கல்வி, ஆரோக்கியம், தொழில், வியாபாரம் இதெல்லாம் வந்து எவ்வளோ சிறப்பாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் ஒரு தெளிவு கிடைக்கும். சரிங்களா? வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பிறக்கக்கூடிய ஆகஸ்ட் மாதத்தில் மேஷராசி என்பவர்களுக்கு ஒரு சிறப்பான பலன்கள் தான் கிடைக்க இருக்குது. குரு சுக்கிரன் இணையிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய பெரிய மாற்றங்கள்லாம், அந்த மாற்றம் வந்து ஒரு ஏற்றத்திற்கு உண்டான மாற்றம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த பலன்கள்லாம் வந்து உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்க இருக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பிறக்கக்கூடிய ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான மாதம். இந்த மாதத்தில் மிதுன ராசியில் குரு பகவானும் சுக்கிர பகவானும் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வரைக்கும் இணைஞ்சிருக்காங்க. இந்த காலகட்டத்தில் மேஷராசி என்பர்களுக்கு மகாலட்சுமி வழிபாடு அப்படிங்கிறது ஒரு சிறப்பான விஷயம் அப்படின்னே சொல்லுவேன். நீங்கள் மகாலட்சுமி வழிபாடு செய்கிறதன் மூலியம் வாழ்க்கையில் வந்து அது கொடுக்க போகுது. நாச்சியார் திருமொழி கேட்கிறது இல்லை படிக்கிறது அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை வந்து உங்களுக்கு தரப்போகுது. கடகராசியில் இருக்கக்கூடிய புதன் பகவான் வந்து சிம்ம ராசிக்குள்ளே பிரவேசமாகி இருக்கிறாரு. சுக்கிர பகவான் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு வருகிறாரு. கன்னியில செவ்வாய் பகவான், கும்பத்தில் ராகு பகவான், மீனத்தில் சனி பகவான் வக்கர நிலையிலையும் இருக்கிறாரு. அந்த வகையில் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மேசராசி அன் அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பலன்கள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் ராசிக்கு வந்து அதிபதியான செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. வேகமும் துடிப்பும் மிக்கவர்களாக இருப்பீங்க. அதற்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான் தாங்க. முருகப்பெருமான் வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அற்புதத்தையும் ஒரு மிகப்பெரிய யோகத்தையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். மூன்றாம் இடத்துல குருவும் சுக்கிரனும் அமர்ந்திருக்கிறாங்க. ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி வர மிதுனத்தில் சுக்கிர பகவான் இருக்க போகிறாரு. மாற்றத்தை எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க. முதியவர்களுக்கு ஏதாவது ஒரு மனவேதனை, வருத்தம் இருந்து கொண்டே தாங்க இருக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலையுமே வெற்றியடையக்கூடிய சூழல் வந்து உங்களுக்கு உருவாகும். இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தளவில் குரு சுக்கிரன் இணைவு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்கு. முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறதுனால எடுத்த காரியங்கள், எடுத்த முயற்சிகள் அனைத்துலேயுமே வெற்றி பெறுவீங்க.
உங்கள் வாழ்க்கையிலேயே வந்து செட்டில் ஆகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லுவேன். இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வேலை, தொழில், வியாபாரம் இதில் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு சிறப்பான நன்மையை உங்களுக்கு உண்டாக்க போகுது. காதல் உறவுகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். மூன்றாவது ஸ்தானத்தில் ஏழாம் இடத்தின் அதிபதி இருக்கிறதுனால காதல் உணர்வுகளை அதிகப்படுத்தும் அப்படின்னே சொல்லுவேன். திருமண விஷயங்களை பொறுத்தளவில் இதுவரை இருந்து வந்த தடைகள் எல்லாமே நீங்கும். திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக நடக்கும். குருவும் சுக்கிரனும் அமர்ந்து மூன்றாம் இடத்தில் இருக்கிறதுனால பயணங்கள் மூலம் ஆதாயம் கிடைக்குங்க. சுப விஷயம் சார்ந்த பயணங்களை நீங்கள் மேற்கொள்ள போகிறீங்க. அடுக்குமாடி குடியிருப்பில் வீடு வாங்கக்கூடிய யோகம் கூட உங்களுக்கு இருக்குது. இளைஞர்களை பொறுத்தளவில் புதிய வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். வயிறு தொடர்பான பிரச்சனைகள் போன்ற ஆரோக்கிய குறைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. கடன் வாங்குவதற்கான வாய்ப்புகள் கூட உங்களுக்கு ஏற்படும். மற்றவர்களுக்கு பணம் கொடுப்பதற்காக கடன் வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் வாங்குறத வந்து தவிர்க்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இருந்தாலும் நெருக்கடியான விஷயத்தில் வாங்கி தானே ஆகணும். அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறதுனால பிள்ளையாருக்கு ஞாயிற்றுக்கிழமையை போய் ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நன்மையை தருவார். ஐந்தில் கேது இருப்பவங்களுக்கு திருமணம் பொருத்தம் பார்க்கும்போது மிகுந்த கவனமாக இருக்கணும். ராகு பகவான் ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கிறாரு. பத்து பதினொன்றுக்கு அதிபதியான சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. இதனால் குரு சண்டால யோகம் வந்து உங்களுக்கு உண்டாகும். சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குதுங்க. எப்படியாவது ஜெயிச்சிடணும், எப்படியாவது வாழ்க்கையில் ஜெயிச்சிடணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து உங்கள் வாழ்க்கையில் தோன்றக்கூடிய காலகட்டம் அப்படின்னே சொல்லுவேன். ஆனால் கெட்ட சவகாசங்கள் வந்து உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்த்து நடந்து கொள்ளுங்க. புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகம் இருக்குது. மாணவர்களை பொறுத்தளவில் அபரிமிதமான வளர்ச்சி ஏற்படும். சனி வக்கரத்தில் இருக்கிறதுனால வேலை மாற்றம் திருப்திகரமாக இருக்கும். நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தளவில் உங்களுக்கு ஒரு ஒரு வளர்ச்சியான மாதம் அப்படின்னே சொல்லுவேன். உங்களுக்கு நிறைய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய மாதம் அப்படின்னே சொல்லுவாங்க. சுக்கிரன் தைரியஸ்தானத்தில் இருக்கிறாரு. தகவல் தொடர்பு வந்து இதனால் அதிகரிக்கும். புதிய வேலை புதிய வேலைக்கான முயற்சிகள் அனைத்துமே வந்து வெற்றியடையக்கூடிய சூழல் வந்து உங்களுக்கு உருவாகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பயணங்கள் வந்து ஒரு வெற்றி தரக்கூடிய, உங்களுடைய தொழிலில் வெற்றி தரக்கூடிய ஒரு சூழலை வந்து உங்களுக்கு உருவாக்கும். மூன்றாம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான், மூன்றாம் இடத்துக்கு இருக்கக்கூடிய அதிபதி வந்து நான்காம் இடத்துல புதன் பகவான் நான்காம் இடத்துல பயணம் செய்கிறதுனால மாணவர்களை பொறுத்தளவில் கல்வியில் ரொம்பவே சிறப்பாகவும் அக்கறையாகவும் இருப்பாங்க. அதன் மூலயமா பெரிய வளர்ச்சியையும் தருவாங்க. தொழில்நுட்பம் சார்ந்த படிப்பு படிக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. இரவு நேர பயணங்களை மட்டும் தவிர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது.
பெண்களை பொறுத்தளவில் ஒரு மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். குடும்பமாக இருக்கட்டும், இல்லை மற்ற விஷயங்களாக இருக்கட்டும், பணவரவாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுக்கு வந்து நகை வாங்குவதற்கான யோகம் கூட இந்த மாதத்தில் இருக்குதுங்க. நீங்கள் உங்களை பொறுத்தளவில் லலிதாம்பிகையை வழிபட்டீங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்பான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல மேன்மையையும் தர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவியை பொறுத்தளவில் ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுகிறதன் மூலயமா இடைவெளி குறையும். பெண்களுக்கு எதுலேயுமே கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லது. கலைத்துறையினரை பொறுத்தளவில் வீண் அலைச்சல் இருக்கும். அரசியல் துறையினருக்கு எல்லா வகையிலையுமே நன்மை உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில் மேன்மை அடைய நிறைய கூடுதல் கவனத்துடன் படிச்சிங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அஸ்வினி நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த இழுபறி எல்லாமே மாறும். தொழிலில் இருந்து வந்த மந்த நிலை எல்லாமே சரியாகும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சிக்கல்கள் நீங்க போகுது. கண்முன்னே தலைவிரித்தாடும் செலவுகளை சமாளிக்க வருமானத்தை தேடி ஓட வேண்டிய சூழ்நிலை ஏற்படுங்க. பரணி நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் குடும்பத்தாருடன் வாக்குவாதங்களில் ஈடுபட வேணாம். குடும்பத்தாரினுடைய வெறுப்புக்கு ஆளாக வேண்டியிருக்கும். செல்வாக்கும் அந்தஸ்தும் பாதிக்கப்படும். கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியாமல் கூட போகலாங்க. மனதில் விரக்தி மேலோங்கும். தாயாரினுடைய உடல் நலத்தில் பாதிப்பு ஏற்படும். வண்டி வாகனங்கள் விரைய செலவு இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப கவனமாக இருங்க. கார்த்திகை ஒன்றாம் பாத நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் கவனம் செல் செலுத்துங்க. சில சொந்த பந்தங்களை விட்டு பிரியக்கூடிய சூழல் கூட உருவாகும். சிலருக்கு உறவு வந்து பகையாகும். கணவன் மனைவி உறவு நன்றாக இருக்கலாம். ஆனாலும் சிறு சிறு சண்டை சச்சரவு இருக்கும். ஆரோக்கியம் வந்து ரொம்பவே திருப்தியாக உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நவகிரகத்தில் செவ்வாயை அர்ச்சனை செய்து தீபம் ஏற்றி வணங்குனீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் அனைத்து விதமான முன்னேற்றமும் வளர்ச்சியும் ஏற்படுங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் பதிமூன்று, பதினான்கு இந்த தினங்களில் உங்களுடைய சுப நிகழ்ச்சிகளை நடத்தி வெற்றி பெறுவீங்க. நன்றி, வணக்கம்.